என்னங்க சொல்றீங்க? இன்னைக்கு நம்ம M R cooking channel என்ன செய்ய போறோம்? மீனை வறுக்க போறோம். அதுக்கு நம்ம எங்க போகணும்? சுத்தமான மீன் வாங்குற இடத்துக்கு போகணும். அங்க கட்டுமா வடியில வந்து நம்ம வந்து இப்ப மீன் வாங்க வந்திருக்கோம். அங்க மார்க்கெட்ல என்னென்ன மீன் கிடைக்குதுன்னு நம்ம போய் பார்க்க போறோம். ரகரகமான மீன்கள், எல்லா மீன்களும் எங்க புதுக்கோட்டை மாவட்டத்துல கட்டுமாவடியில கிடைக்கும். வாங்க போய் மீனை பார்க்குறோம், வாங்குறோம். வாங்க போலாம். மீன் மார்க்கெட் வந்தாச்சு. வாங்க மீனை போய் வாங்கலாம். பாருங்களேன் எப்படி எப்படி மீன்லாம் இருக்கு பாருங்க, ரகரகமா இருக்கு பாருங்க. வந்ததை போக்கு. ஆமா, முந்நூறு ரூபாய் கிலோ. அண்ணா அண்ணா எப்படி வாங்க? ஐநூறு ரூபா ஐநூறு ரூபா இங்க கொஞ்சம் வாங்க. கடல்ல இருந்து நேரா வர்றதுனால இது ஐஸ் எல்லாம் வைக்கலங்கண்ணே. சுத்தமான சுத்தமான மீன் எடுத்து காமிக்கிறேன் பாருங்க. பாருங்க, என்னடா இவ்வளவு பெருசா? பாருங்க எவ்வளவு பெரிய மீனா இருக்கு பாருங்க. எவ்வளவு உயரம் இருக்கு, நாலு அடி இருக்கு பாத்துக்கோங்க. இன்னைக்கு நம்ம வஞ்சர மீன் வாங்கியிருக்கோம். நம்ம வறுக்கிறதுக்கு வஞ்சர மீன் வாங்கியிருக்கோம்.
ரெக்கார்டர் ஆன் பண்ணிட்டியா?
அதை நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்க. கட்டுமாடி போனோம், மீன் வாங்கிட்டு வந்தோம். என்ன மீன்? வஞ்சிர மீன். எங்க வாங்கிட்டு வந்திருக்கோம்? மனோராவுக்கு வந்திருக்கோம். நம்ம மனோராவுக்கு வந்திருக்கோம். அடுத்து நம்ம எங்க போக போறோம்னா பீச்சுக்கு போக போறோம். அங்கதான் வந்து கேஎஃப்சி ஸ்டைல்ல மீன் ஃப்ரை பண்ண போறோம்.
இது போதும் போதும், போட்டு அலசு.
நல்லா கழுவிக்கலாம் சட்டியை.
ம் ஏ வாழை தண்ணி லென்ஸில் தெறிக்க போகுது தண்ணி பார்த்துக்க.
ம் ம்
ம் மண்டையை கழுவ போறியா?
ம், நல்லா அவ்வளோதான்.
ம்.
ஆதாரம் வரது தான் வண்டியில் வந்தாப்புல. அதான் நான் ஓ- அதான் ஓடிட்டேன் நான். அதான் பாரு, நான் போன வந்துட்டாப்புல. எடுத்து தொடச்சி இது எந்த மேட்ச் போல அஞ்சாறு.
கையில் குத்திருச்சு மச்சான். எது தெரியுமா? இந்த இந்த பல்லு இருக்குல்ல மச்சான், குத்திருச்சு. பல்லு பாருங்கள் எவ்வளோ ஷார்ப்பாக இருக்குது பாருங்கள். மீன் வஞ்சிர மீனுக்கு அரையும் போது ரொம்ப
சரி, சைடில் கட்டு, சைடில் கட்டு. ம் ம்
இங்கே பாருங்கள், ரொம்ப கவனமாக அறியணும். வஞ்சிர மீன் ரொம்ப டேஞ்சர். முள் பாருங்கள் எவ்வளோ முள் இருக்கு
ம். இன்னொன்று. ஆ.
இங்கே பாருங்கள். வஞ்சிர மீனுக்கு பல்ல பாருங்கள் எப்படி இருக்குன்னு, ரொம்ப சார்புங்க. இங்கே பாருங்கள் குத்திருச்சு. அதனால் ரொம்ப கவனமாக நீங்கள் இந்த முள்ளை வந்து பார்த்து தான், பல்லை வந்து பார்த்து தான் நீங்கள் மீனை மண்டையை கேர்ஃபுல்லாக தான் நீங்கள் அறியணும். மீனை நல்லா அலசிக்கலாம்.
மஞ்சக்கரு போட்டால் ஸ்மெல் வரும், அதனால வெள்ளைக்கரு மட்டும் நம்ம போட போகிறோம். இஞ்சி பூண்டு, கரம் மசாலா கொஞ்சம் தேவையான அளவு போட்டுக்கலாம். மீன் வறுவல் பொடி, மிளகாய் தூள், கொஞ்சம் பெப்பர் தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள், கார்ன் மாவு கொஞ்சம், லெமன் கொஞ்சம், எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டனால கெட்டி விடும். இதோட கொஞ்சம் உப்பு கொஞ்சமாக போட்டுக்கலாம், இல்லைன்னா கரிச்சிரும். இப்போ என்ன செய்ய போகிறோம், நல்லா ஊற வைக்க போகிறோம் மீனை வெயிலில் வச்சு. ஒரு பதினஞ்சு நிமிஷம் நம்ம இதை காய வைக்க போகிறோம் வெயிலில்.
கடாயை வச்சுக்கலாம். சுத்தமான நல்லெண்ணெய்.
ம்.
எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ மீன் அதில் இறக்க போகிறோம். வஞ்சரத்தை
ம்.
கேஎஃப்சிலேயே சிக்கன் செஞ்சு பார்த்துருக்கோம். இப்போ நம்ம என்ன செய்யறோம், வஞ்சரத்தில் கேஎஃப்சி செய்ய போகிறோம். இப்போ நம்ம மாவு நல்லா கொட்டியாச்சு. கால் மணி நேரம் பதினஞ்சு நிமிஷம் நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம எண்ணெயை ஊற்றிட்டு தாச்சியில் போட்டு பொரிக்க போகிறோம். வாங்க. கேஎஃப்சி மீன் செய்கிறோம். ஓகேடா,
ஏதாச்சும் ஒன்று திருப்பி போடு.
கொண்டா வெந்துருச்சான்னு
ம்.
ஒன்று எடுத்து சாப்பிட்டு போகிறோம்.
இந்தா. ம்.
இதுதான் அந்த கேஎஃப்சி மீன், வஞ்சர மீன். போறீங்க. வஞ்சர meen varuval கேஎஃப்சி.
சாப்பிடு அப்படியே.
கேஎஃப்சி ஸ்டைலில் மீன் செஞ்சுருக்கோம். வஞ்சர மீன் கேஎஃப்சி நச்சுன்னு இருக்கு. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை பார்ப்போம். பாய்.